அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். வாழ்க வளமுடன். நான் கடந்த சில நாட்களாக நம் உடலுக்கு தேவையான உயிர்ச்சத்துக்கள் பற்றி ஒரு தொடரும், நாம் உயிர் வாழ தேவையான அறுசுவை பதார்த்தங்களை பற்றி ஒரு தொடரும் வழங்கியுள்ளேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நல்வாழ்வுக்கும் நோய்களை தீர்க்கவும் பல்வேறு மூலிகைகள் பற்றி வழிகள் கூறியுள்ளேன். அவைகள் அனைத்தும் நம் நாட்டு மூலிகைகள் தான். உங்களுக்கு தெரியாத, தெரிந்து மறியாத செடிகளின் மருத்துவ குணங்களை பற்றி விரிவாக தந்துள்ளேன். எனவே Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்தும் லைக் கொடுத்தும் பாருங்கள். எனது அனைத்து வீடியோக்களையும் பார்த்தீர்களே ஆனால் அதில் உள்ள மருத்துவ குறிப்புகளை நீங்கள் பயன்படுத்தி சுகம் பெறலாம். இப்பொழுது உண் உணவு உண்ணும் நெறிமுறைகள் பற்றி இரண்டாவது பகுதி என்று பார்க்க போகிறோம். இந்த நெறிமுறைகளையே தரமான உணவு என்பது பற்றி நமது முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். உணவு தரமாக அமைவதற்கு மூன்று விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். உணவை சரியாக தேவையான அளவு உணவுச் சத்துக்கள் நிறைந்ததாக தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்த உணவுப் பொருட்களை சத்துக்கள் வீணாகாமல் சமைக்க வேண்டும். சமைத்த உணவை முறையான சரியான உணவு உட்கொள்ளும் விதிமுறைகளை கடைபிடித்து உண்ண வேண்டும். இம்மூன்று விஷயங்களில் ஏதாவது ஒன்று குறையப்பட்டாலும் உணவின் தரமும் பலனும் குறையும். இதனால்தான் ஆரோக்கியமும் நோயும் சமையலறையிலிருந்தே பிறக்கின்றன என்று சான்றோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்து அழியாத முறைகள் எவை என்றால் தீயின்றி சமைத்தல், நீராவியில் அவித்தல், உலர்த்துதல் ஆகிய முறைகளாகும். காய்கறிகளை வேக வைத்தால் அவைகள் சத்துக்களை சிறிது இழக்க நேரிடும். காய்களை வறுத்தல், பொரித்தல் முறைகள் உணவுச் சத்துக்களை அதிகமாக சாகடிக்கச் செய்கிறது. இந்த வறுத்தல் பொரித்தல் முறைகள் ஜீரண உறுப்புகளுக்கு அதிகமான வேலைப்பளுவையும் கொடுக்கின்றன. தீயின்றி சமைத்தல் முறை. எந்த காய்கறிகளையும் கழுவிய பிறகே ச நறுக்க வேண்டும். நறுக்கிய பிறகு கழுவினால் காய்கறியில் உள்ள சத்துக்கள் கரைந்து வீணாகிவிடும். சமைக்க ஆரம்பிப்பதற்கு நீண்ட நேரத்துக்கு முன்பே காய்கறிகளை நறுக்கி வைக்கக்கூடாது. காற்றினாலும் சூரிய ஒளியினாலும் அவைகள் சத்தை இழந்துவிடும் வாய்ப்பு ஏற்படும். தீயின்றி சமைத்தல் முறையினால் போதுமான உயிர் சத்துக்கள் உடலுக்கு கிடைக்கும். வாழைத்தண்டு, கேரட், வெங்காயம், உப்பு இவைகளை தயிரில் போட்டு பச்சடி தயாரிக்கலாம். கேரட்டையும் வாழைத்தண்டையும் நறுக்கியவுடன் தயிர் அல்லது மோரில் போடவும், நீரில் போடக்கூடாது. இதே மாதிரி புடலங்காய், கேரட், வெங்காயம், மல்லித்தழை, பச்சை மிளகாய், உப்பு போட்டு எலுமிச்சம்பழ சாறு ஊற்றி பச்சடி தயார் செய்யலாம். இந்த மாதிரியான முறைகளை தீயின்றி சமைக்கலாம். இன்னும் இதை பற்றி நாளைய பகுதியில் பார்ப்போம். அருமையான முறையிலேயே நமக்கு இந்த உணவு உண்ணும் நெறிமுறைகளை வகுத்து தந்த முன்னோர்களுக்கு நாம் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.